என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த 100 நாட்களில் நடக்க போகிறது. என்னன்னா, 9லே குரு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 9ஆம் இடத்து குரு பகவான் சகல சௌபாகியங்களையும் தரப்போகிறார். கவலையே விடாதீங்க. உங்களுக்கு இந்த 9ஆம் இடத்து குரு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடுவார், அவரே பண்ணிடுவார். உங்கள் வாழ்க்கை தலையில மத்திய இடத்து குரு பாக்கிய குருவாகி சகல சௌபாகியங்களையும் தருகிறார். 5ஐ பார்த்து விட்டார். அடுத்து 7ஐ உடம்பை பார்த்துட்டார். அடுத்ததாக 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இங்கேதான் முக்கியமான விஷயம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 9ஆம் பார்வையாக 5ஆம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு அடுத்த 100 நாட்களில் வாழ்க்கை தலையிலா மாறி செல்வச் செழிப்புடன் மாறப்போகிறது குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே. ராசியிலேயே செவ்வாய் வருகிறார். இந்த நவம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டில் மழை. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிகராசிக்காரர்களே, விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே மிக அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த 100 நாட்களில் நடக்கப் போகிறது. அதனுடைய முன்னோட்டம் என்னவென்றால், ஃபர்ஸ்ட் பாயிண்டே என்னன்னா, 9லே குரு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கிறார். 9ஆம் இடத்து குரு பகவான் சகல சௌபாகியங்களையும் தரப்போகிறார். கவலையே விடாதீங்க. உங்களுக்கு இந்த 9ஆம் இடத்து குரு என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிடுவார், அவரே பண்ணிடுவார். உங்கள் வாழ்க்கை தலையில மாற்றிடுவார். அக்டோபர் 18 தொடங்கிய குரு பகவான் நவம்பர் 2 வாரத்துக்குள்ள வாழ்க்கையை புரட்டி போட்டுவிட்டு போயிடுவார். நண்பர்களே, சில சந்திப்புகள் வாழ்க்கையிலே நன்மையை தரும், சில சந்திப்புகள் வாழ்க்கையை தீமையை தரும், சில சந்திப்புகள் வாழ்க்கையின் அர்த்தத்தை மாற்றும், சில சந்திப்புகள் வாழ்வின் அர்த்தத்தை அனர்த்தப்படுத்தும். எல்லாமே நம்ம சேர்ற சேர்க்கை, நம்ம சகவாசம், நம்ம கூட இருக்கிறவங்க, இதெல்லாம் பொறுத்து தான் நம்மளுடைய என்விரான்மெண்ட். நம்ம ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோடு நாம் இருக்கும் பொழுது அதற்கான வெற்றிகள் நம்மை தேடி வருகிறது. விருச்சிகராசிக்காரர்கள் நீண்ட பெருங்கனவுடன் இருக்கிறீர்கள். என் வாழ்க்கையில் நான் ஒரு பெரிய கனவு கண்டிருக்கேன், இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் என்ன அடிச்சுக்க ஆள் இல்லை, எங்கள் கடை தான் பிச்சுக்கிட்டு ஓடணும் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், நான் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், அதை நான் அதுக்கு சக்ஸஸ் ஆகுமா? இந்த மாதம் சக்ஸஸ் ஆகும். அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்திலே குரு பகவான் உங்களுக்கு பொன்னான பலன்களை அள்ளித்தரப்போகிறார். இந்த குரு பகவான் அக்டோபர் 18 9ஆம் இடத்திலே வருகின்ற குரு பகவான் ஓடிப்போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. விருச்சிகராசிக்காரர்கள்லாம் அடுத்த வருஷம்லாம் கால் மேலே கால் போட்டு சம்பாதிக்க போறீங்க. எழுதி வச்சுக்கோங்க, எழுதி வச்சுக்கோங்க. காரணம் என்னவென்றால், இந்த குரு பகவான் உச்சம் என்பது மிக பிரம்மாண்டமான பலன்களை தரக்கூடியது. உச்சம் பெற்ற குரு பகவானுடைய பொன்னான அனுகிரகத்தாலே சகலவிதமான சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்கிறது. 9ஆம் இடத்து குரு.
பொதுவாகவே ஓடிப்போனவருக்கு 9ஆம் இடத்துல குரும்பாங்க. குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு சென்றாலே ஒருத்தர் வாழ்க்கை மாறிடும். அதில் உங்களுக்கு என்ன பலன்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் உங்களுடைய இதில் வந்து அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடத்துல கடகத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். அதான் இதில் இருக்கிற மிக முக்கியமான விஷயமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று பார்த்தால், சாதாரண குரு அல்ல, ஒரு வீரபாண்டிய குரு. 9ஆம் இடத்து குரு எதை பார்க்கிறார்? 5ஆம் பார்வையாக உங்களை தான் பார்க்கிறார், உடம்பை தான் பார்க்கிறார், விருச்சிகத்தை தான் பார்க்கிறார். 5ஆம் இடத்து 5ஆம் பார்வையாக உடம்பை பார்க்கிறார். இந்த உடலை பார்ப்பதால், விருச்சிகராசியை பார்ப்பதால் என்ன ஏற்படும்? உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக, என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சோம்பலாக இருக்குது சார், டயர்டாக இருக்குது, காலைல எந்திரிச்சா வேலை மேலே போலவே இல்லை, புத்தி வேலை மேலேயே போக மாட்டேங்குது, இன்றைக்கி எப்படி ரெஸ்ட் எடுக்கலான்னே தோணுது, தினமும் தான் ரெஸ்ட் எடுக்கிறோம். இந்த 2025 ஜனவரி தொடங்கினதுலேருந்து இப்போ வரைக்கும் வெறும் ரெஸ்ட்லேயே போகுது வாழ்க்கை. என் வாழ்க்கை நிறைய கனவு காண்றோம், இப்படி பண்ணிடணும் அப்படி பண்ணிடணும்னு கனவு காண்றோம். அஷ்டம குரு உங்களை என்ன பண்ணியிருக்குன்னா, கனவெல்லாம் கனவாகவே தான் போச்சே தவிர அது நினைவாகவே இல்லை. காரணம் என்னவென்னா, இந்த 8ஆம் இடத்து குரு உங்களுக்கு சங்கடங்களை தருகிறார். அஷ்டம குரு கஷ்டங்களைத்தான் தருவார். 2 5 குடைவர் அவர் என்பதால். 9ஆம் இடத்து குரு பாக்ய குருவாகி சகல சௌபாகியங்களையும் தருகிறார். 5ஐ பார்த்து விட்டார், அடுத்து 7ஐ உடம்பை பார்த்துட்டார், அடுத்ததாக 7ஆம் பார்வையாக 3ஆம் இடத்தை பார்க்கிறார். இங்கேதான் முக்கியமான விஷயம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 9ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்கிறார். 5ஆம் இடம் என்பது புத்திரஸ்தானம். அந்த புத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் புத்திர பிராப்தி என்பது ஏற்படுகிறது. விருச்சிகராசிக்காரர்கள் குழந்தை பத்துக்கு போறீங்க. யாருக்கெல்லாம் IVF IUI போன்றவை நம்ம ரொம்ப ட்ரை பண்ணுறோம் சார், ஒரு டாக்டர் கூட எனக்கு செட் ஆக மாட்டேங்கிறாங்க என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் 5ஆம் குரு பகவானுடைய 9ஆம் பார்வை 5ஆம் இடத்தில் மீது படும் பொழுது நிச்சயம் புத்திர பிராப்தி என்பது உண்டாகிறது, சந்தான பிராப்தி. இதில் முக்கியமான விஷயமே என்னன்னா, 3 4 சனி பகவான் 5ஆம் இடத்திலே வக்கரமாக இருக்கிறார். விருச்சிகராசிக்காரர்களுக்கு அடுத்த 100 நாட்களில் வாழ்க்கை தலையெல்லாம் மாறி செல்வச் செழிப்புடன் மாறப்போகிறது குரு பகவானுடைய அனுகிரகத்தாலே. ராசியிலேயே செவ்வாய் வருகிறார். இந்த நவம்பர் மாதம்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் காட்டில் மழை. அக்டோபர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். ராசி ஆட்சி பெற்ற செவ்வாய் பகவானோடு உங்களுடைய சூரியன் வேற 12ஆம் இடத்துல நீச்சம், எல்லாமா சேர்ந்து உங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் தரப்போகிறது. அதே நேரத்தில் ஏழுக்குடிய சுக்கிரன் நீச்சம். சுக்கிரன் நீச்சம்ங்கிறதுனால இந்த இல்வாழ்க்கையில் மட்டும் பிரச்சனை வரும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவி உறவுல பிரச்சனை வரும். ஏன்னா சுக்கிரன் வந்து ஏழுக்குடையவர் நீச்சமாகிவிட்டார்.
7 கூடியவன் நீச்சமாகக்கூடாது. அது முக்கியமாக சுக்கிரன் நீச்சமாகக்கூடாது. சுக்கிரன்னா கலத்திரக்காரகன். 7 கூடியவர் என்பது திருமணஸ்தானத்திற்கு அதிபதி. இவங்க இந்த ரெண்டு போஸ்டிங்கும் உடைய சுக்கிர பகவான் நீச்சமாகிவிட்டார். 4ஆம் இடத்திலே ராகு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பெயர் கெடும். விருச்சிகராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்து ராகு இப்போ தான் வேலை செய்ய போகிறார். இந்த 100 நாளில் எப்படி கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் திருப்பி திருப்பி சொன்னேன், ராசியில் ராகு வந்தால் குடும்பத்தை விட்டு சுற்றிட்டு இருக்கிற நேரம் வந்துரும்னு. அது மாதிரி விருச்சிகராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்து ராகு நற்பெயரை கெடுப்பார். யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, யார்கிட்ட மெசேஜ் பண்ணுறீங்க, என்ன எப்போ பார்த்தாலும் ஃபோன் பிஸியாகவே இருக்குது, இந்த மாதிரியான அல்பமான கம்ப்ளைண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வரும். இது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு விஷயம். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை ஹேண்டில் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஏன்னா 4ஆம் இடம் என்பது கற்பு. ஒரு மனிதனுக்கு எந்த விஷயத்தில் பிரச்சனை வரக்கூடாதோ அதில் பிரச்சனை வரும். இந்த 100 இந்த டிசம்பர் நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ஆனால் டிசம்பர் மாதத்திற்குள் 4ஆம் இடத்து ராகு உங்களுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்துவார். ஸோ பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசவே பேசாதீங்க, ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட பேசவே பேசாதீங்க. மிக முக்கியமான விஷயமே அதான். இது நிறைய பேர் சொல்கிறாங்க, ஆனால் நீங்கள் ரொம்ப லைட்டாக எடுத்துக்கிறீங்க. நான் உங்களுடைய விருச்சிகராசிக்காரர்களுடைய நலன் விரும்பி இது உலகத்துக்கே தெரியும். I love you peoples, please understand. Anjaneya விரதத்தை கையில் எடுங்க. அஞ்சனா அனந்தரம் வீரம் ஜானகி சோகநாசனம் எடுத்துங்க. ஜெய் ஆஞ்சநேயா ஆரம்பிச்சிருங்க, அவ்வளோதான். இந்த மாதம் ஃபுல்லாக இனிமே சொல்கிறாங்க, அர்த்தமாக சொன்னாங்கோ பெரியவங்க, ஆழமாக சொன்னாங்கோ சொன்னேன். அத்தையே அண்ணா தண்ணி ஊற்றி லைட்டாக சொன்னார். இங்கே பாருங்க, நான் லைட்டாக சொல்லும் போதே கேளுங்க. இது கொஞ்சம் பெரிய ப்ராப்ளம். 4ஆம் இடத்து ராகு உள்ள தருவார். ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்ன, 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டுன்னு ஜோதிட சாஸ்திரம் தான் சொல்லுது. 4ல் இருக்கிற ராகுவை போலவே 10ல் இருக்கிற கேது என்ன பண்ணுகிறார்? 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனை போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்து கேது பெரும் பலன்களை தருகிறார். 10ஆம் இடத்திலே ஒரு பாவி கேது இருக்கும் பொழுது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் ஏற்படுகிறது. இந்த கேது பகவானுடைய அனுகிரகத்தாலே உங்களுக்கு என்ன ஏற்படும்? தொழிலில் ஒரு புதிய மாற்றமும் ஏற்றமும் உண்டாகிறது தொழிலில். அதான் முக்கியமான விஷயம். நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் எந்த தொழிலை கையில் வச்சிருக்கீங்களோ அந்த தொழிலில் ஒரு முன்னேற்றம் கிடைச்சா தைரியம் தன்னால் வரும். போடா பழச்சுப்பேன், எனக்கு தெரியும், நான் எப்படினாலும் பழச்சுப்பேன். அந்த பழச்சுப்பேங்கிற தைரியம் எங்கேருந்து வருது தெரியுமா? தொழில் நல்லா ஓடினா தான் வரும். அந்த தைரியம் உங்களுக்கு வந்துடும். ஒரே ஒரு விஷயம், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க.
பேச்சுவார்த்தையை ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மற்றபடி சூப்பராக இருக்குது. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.